கண்ணோக்கமாயிருப்பவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளை தொடங்குவோம். யாத்திராகமம் 2:25 நாம் பார்க்கும்போது, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார் என்று நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரர் பெருமூச்சு விட்டாலும் பெருமூச்சின் சத்தம் தேவனுடைய சந்நிதியிலே எட்டியிருக்கிறது. கர்த்தர் அவர்களுடைய முறையீட்டையும் கேட்டார். அவர்கள் பெருமூச்சும் முறையீடும்படிக்கு அந்த சத்தம் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக காத்திருந்தது. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்கிற அந்த வார்த்தையின்படி அவர்களுடைய பெருமூச்சையெல்லாம் கர்த்தர் கேட்டு அவர்களை ஆசீர்வதிக்க காத்திருந்தார். கர்த்தர் சர்வ ஞானம் உள்ளவர். அவர்கள் தங்கள் பாரங்களையெல்லாம் சுமக்க முடியாமல் அவர்கள் பாரத்தை அவர்களுக்கு ஆசீர்வாதங்களாக சுமக்கப் போகிறார்கள் என்பது கர்த்தருக்கு தெரியும். அவர்கள் இப்பொழுது சுமக்கிற கடினமான பாரம் அவர்கள் ஆசீர்வாதமான ஒரு பாரத்தை சுமக்கப் போகிறார்கள். அது ஆசீர்வாதமாக அவர்களுக்கு பெருகப் போகிறது. ஆகவேதான் கர்த்தர் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் உடன்படிக்கை செய்கிறார். கர்த்தர் அவர்களோடு செய்த தம்முடைய உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலே சுமை சுமந்தார்கள். மோசே அதை பார்த்து அவர்கள் மீது பரிதாபப்பட்டார். கர்த்தரோ இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு உதவி செய்கிறார். அவர் அவர்களை சொந்த ஜனமாக பாவித்தார். இதுதான் பெரிய ஒரு சிலாகியம். சொந்த ஜனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த அந்த கண்ணோக்கமாய் இருந்தவரை நாமும் பார்ப்போம். அவர் நம்புவோம். அவருடைய கண்ணோக்கம் நம்மீது இருக்கட்டும். ஆமென்.